அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கண்ணிமைக்கும் நேரத்தில் கடவுள் செய்யப்போகும் அதிசய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில். இரண்டு கிரக சேர்க்கையால், அதுவும் பூர்வ புண்ணிய சாணத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மாறப்போகுதுங்க. மேசராசியில் Barani நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய உங்களுடைய வாழ்க்கையில் தாங்க. இன்றைய பதிவில் அதை பற்றி பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள், Guru அதிசார பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பன்னிரெண்டாம் வீடான மீன ராசியில் சனிவான் அமர்ந்து கொண்டு ஏழரை சனியை உங்களுக்கு தொடங்கிவிட்டார். விரைய செலவுகளும் இடமாற்றமும் வீடு மாற்றமும் விபரீத மாற்றங்களும் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு, தொடங்கிருச்சுன்னு சொல்லலாம். என்ன ஒரு நிம்மதியான ஒரு விஷயம்னா, இந்த ஏழரை சனி எல்லா ராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் வந்தாலும் உங்கள் ராசியில் உங்கள் ஜென்மத்தில் சனிபகவான் வரும்போது அங்கே நீசம் அடைஞ்சிருவார், பலம் இழந்துருவார். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். இந்த ஒரு நேர காலகட்டத்தில் ஐந்தாம் வீடான சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய கேதுவோடு sukran இணைந்து இருக்கிட்டார். செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியே பெயர்ச்சி அடைஞ்ச அந்த சுக்கிர பகவான் கேதுவோடு இணைந்து, அதுவும் ஐந்தாம் வீட்டில் இணைந்து உங்களுக்கு மாபெரும் ஒரு நல்லதை செய்ய போகிறார். ஐந்தாம் வீடு அப்படின்றது பூர்வ புண்ணியஸ்தானம். பெயர், புகழ், குழந்தை பாக்கியம், காதல், அதிர்ஷ்டம், உயர்கல்வி இவை அனைத்தையும் கொடுக்கக்கூடியது ஐந்தாம் வீடு. அந்த ஐந்தாம் வீட்டில் ketu அமர்ந்திருந்து இத்தனை விஷயத்திற்கு ஒரு தடை, ஒரு முட்டுக்கட்டையை போட்டுட்டார். ஆனால் இப்போ sukran போய் இணைவதால் நிச்சயம் mesha rasi Barani நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய நல்லது நடக்கும். அது ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Barani நட்சத்திரத்துக்கு அதிபதியே sukran தாங்க. அவர் ஐந்தில் போகிறதுனால கண்டிப்பாக இறைவன் இதுவரை கொடுக்காத ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஏன்னா ஐந்தாம் வீடு தெய்வ வழிபாடுகளையும் குறிக்கும். அதனுடைய அடிப்படையில் நீங்கள் பண்ணக்கூடிய தெய்வ வழிபாடுகள், பிரார்த்தனை, வேண்டுதலுக்கு கடவுள் செவிசாய்க்கக்கூடிய, கடவுள் கருணை காட்டக்கூடிய ஒரு பொன்னான நேரம். முதல்ல அந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயத்தில் உங்களுக்கு கை கொடுத்து வெற்றியை கொடுக்கிறார். காதல் மலரும், காதல் கல்யாணம் ஏற்படும், கணவன் மனைவிக்குடைய காதல் அதிகரிக்கும். இரண்டாவது, குழந்தை பிறப்பில் ஏற்பட்ட தடை நீங்கி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பிள்ளைகளை நினைத்து வருந்திய பிரச்சனைகள், கஷ்டப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட நோய் பிரச்சனை சரியாகும். உங்கள் பிள்ளைகளுடைய மனநிலை மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக கண்ணார பார்க்க போகிறீங்க. நீங்கள் நினச்சபடி, நீங்கள் ஆசைப்பட்டபடி, நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல காரியம் செஞ்சு வைக்க போகிறீங்க.
மிக முக்கியமாக பெயர் எடுப்பீர்கள், புகழ் சேரும். ஆமாங்க, ஒரு படிப்புனால் ஏதேனும் ஒரு கலைத்துறையில் சாதித்து புதிய கண்டுபிடிப்பு கிடைத்து உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சரியான சந்தர்ப்பம் கிடைச்சு அதனால் பெயர் புகழும் கௌரவமும் நீங்கள் அடைவீர்கள். மேலும் இந்த ஐந்தாம் வீடு அப்படின்றது சூரியனுடைய வீடு, சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி யார்? சூரியன் தான் அதிபதி. அவருடைய வீட்டில் sukran ketu இணைவு. அப்போ Barani நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன ஒரு சிறப்பான இதில் ஒரு காரியம் அப்படின்னா, கவர்மெண்ட்டு சப்போர்ட் இருக்கும், தந்தை வழி உறவுகள் சப்போர்ட் இருக்கும், மாமனார் வழி உதவிகள் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ ஆக மொத்தம் ஆண்களால் சில நன்மைகள் நடக்கும் இந்த Barani நட்சத்திரக்காரர்களுக்கு. ஆண்களுடைய புதிய உறவு அல்லது வரவு கிடைப்பதற்கு போவது உறுதி. கடவுள் செய்யப்போகும் அதிசய மாற்றம்னு சொன்னேன். அதில் மிக முக்கியமாக மருத்துவத்துறை, வெளிநாடு சம்பந்தப்பட்ட துறை, கலைத்துறை, இந்த மூன்று துறைகளில் விருதுகள், பரிசுகள், அவார்டு போன்ற விஷயங்களை வாங்க போகிறீங்க. அதில் ஒரு நன்மைகள் நடக்க போகுது. படிக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் பெயர் புகழ், business பண்ணக்கூடியவங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு இமேஜ், உங்களுடைய தொழிலுக்குண்டான ஒரு பிராண்டு நேமை நீங்கள் உருவாக்கிடுவீங்க, டெவலப்மெண்ட் ஆயிரும். வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் இந்த ஒரு நேரத்தில் அரசு சார்ந்த வேலை வாய்ப்புகள் போன்றவை கிடைப்பதற்கு சான்சஸ் இருப்பதோடு சேர்த்து நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல பெண்கள் சம்பந்தப்பட்ட தொடர்பால் சில நன்மைகளும், பெண் தோழிகளால் உங்கள் வேலையில் ஒரு சப்போர்ட்டும் கிடைக்கும். மிக முக்கியமாக இந்த ஒரு நேர காலகட்டத்தில் தேவையில்லாத பழக்க வழக்கங்களை குறைக்க முடியும். அதே போல் தேவையில்லாத மருந்துகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம், அதாவது உடல் ரீதியாக ஏதோ ஒரு நோய் பிரச்சனை இருக்குது, health ப்ராப்ளம் இருக்குது, மருந்து எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டிய சூழல் இருக்குது அப்படின்னா அந்த மருந்துகளை எடுத்துக்கொள்வதற்கு ஒரு முற்றுப்புள்ளி. அடுத்து இந்த மரண பயம்னு சொல்லுவாங்க, ஏதோ நினச்சி மரண பயம், மனக்குழப்பம், தனிமை போன்ற விரக்திகளை அனைத்தும் தலைகீழாக மாறும். அதுக்கு காரணம் உங்களை கையை பிடிக்கிறதுக்கு புதிய உறவு ஒன்று கிடைக்கும். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட நல்ல விஷயத்தை, உங்களுக்கு ஆறுதலான விஷயத்தை அந்த ஆண்டவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். நீங்கள் பதிலுக்கு குறிப்பாக தோல் வியாதி உள்ளவர்களுக்கு மருத்துவ உதவியும், திருமண காரியங்கள் மற்றவர்களுக்கு, ஒரு ஏழை எளியவர்களுக்கு திருமணம் நடக்குன்னா அவங்களுக்கு அந்த திருமண காரியத்தில் பண உதவியோ பொருள் உதவியோ செய்யுங்க. அது மிகப்பெரிய அளவு உங்களுக்கு ஒரு புண்ணியமாக அமையும். தவறாமல் இந்த valipadu பண்ணுங்கள், நிச்சயம் உங்கள் வாழ்க்கையும் மாறும். இந்த பதிவு பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த நிற்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.